நண்பர்களே வணக்கம் குமரன் பேசுகிறேன் நண்பர்களே நாம் நேற்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவருமான திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களினுடைய கண்ணீர் மலங்க அந்த செய்தியாளர் சந்திப்பை பார்த்தோம் உண்மையாக அதை பார்க்கும் பொழுது தனிப்பட்ட முரிலே எனக்கு மனவேதனையாகத்தான் இருந்தது நான் தொடர்ந்து பாமக நிறுவன தலைவரும் தலைவருமான திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மாண்புக்கு தமிழக முதல்வர் தேச தலைவர் அன்பு தலைவர் இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதன்மை முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்க போகும் நம் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களை அவதூறாக பேசுகிற காரணத்தால் நான் அவர் எவ்வளவோ விமர்சித்திருக்கிறேன் அதனால் பல பிரச்சனைகளையும் நான் சந்தித்திருக்கிறேன் சமூக வலை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து திமுக மீது அவதூறு பேசுவதால் நான் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறேன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை குறித்தும் தொடர்ந்து பேசி வருகிறேன் அவர்கள் எங்கள் மீது வைக்கிற அவதூறு பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்து வருகிறேன் உண்மையிலே நேற்றைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய அந்த பேட்டையை பார்க்கும்போது எனக்கு உங்களை மனசு கஷ்டமா தான் இருந்தது இது ஏதோ கேலி கிண்டல் பண்றதுக்கு இந்த பதிவு கிடையாது ஏதோ கேலி கிண்டல் பண்றதுக்குலாம் இந்த பதிவு கிடையாது அவங்க குடும்ப சண்டைனால நமக்கு ஒண்ணு குளிர் காயல ஏன்னா பாமா அது ஒரு தமிழர்கள் கட்சி தமிழ்நாட்டினுடைய கட்சி தான் எனவே எந்த கட்சி அழிய வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் விரும்பாது குறிப்பாக நம்ம தேச தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அதை விரும்ப மாட்டார் நாளைய தமிழக மாண்பு அண்ணன் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் யாரும் உருவமாட்டாங்க அதிமுகவே அழியக்கூடாது அந்த கட்சி இருக்கணும் பேசக்கூடியவர் தான் தலைவர் தளபதியும் நாளைய தமிழக உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய அந்த பேட்டியை பார்க்கும் பொழுது அதில் நூறு சதவீதம் உண்மை இருந்தது அவர் யாரு குறை சொல்றாருன்னா தொடர்ந்து பாமகனுடைய செயல் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவருடைய தவறுகளை சுட்டிக்காட்டி வருகிறார் அது அவங்க நடத்தின அந்த மாநாடுலையும் நீங்க பார்த்துருக்கலாம் அவங்களுடைய அந்த பொதுக்குழுலையும் நீங்க பார்த்திருக்கலாம் எல்லாத்திலையும் பார்த்துருக்கலாம் ஆனா நேற்றைக்கு உண்மையை போட்டு உடைச்சார் இத்தனை நாள் நாங்கள்லாம் என்ன பேசணும் குறிப்பா நான் என்ன பேசணும் அத நேற்றுக்கு டாக்டர் ஐஆர் ராமதாஸ் அவர்கள் நேற்றைக்கு அதை பேசினார் அவருடைய தவறு அவர் உணர்ந்துட்டார் மனசாட்சி உருத்தம் எப்படியா பட்டவனுக்கும் மனசாட்சி மனசாட்சி அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை கஷ்டப்பட்டு தான் வளர்த்தார் நமக்கா உங்களுக்கு ஆயிரத்தி பிரச்சனை இருக்கலாம் கருத்தும் மோதல் இருக்கலாம் ஆனா அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை கஷ்டப்பட்டு தான் வளர்த்தார் சைக்கிள்ல போய் வளர்த்தார் அவர் காலடிப்படாத கிராமங்கள் கிடையாது தமிழ்நாட்டில் சரி எனக்கு எடுத்து என் பையன் அந்த என் கட்சிக்கு தலைவரா வரட்டோன்னு அவரு விரும்பினாரு அதற்கான வேலையை பார்த்தார் அதற்கான எல்லா பொறுப்புகளும் கொடுத்தார் இப்போ ஒரு அப்பா தான் புல்லா அடுத்து என் கட்சிக்கு தலைவரா வரணும் என் இடத்துக்கு வரணும்ன்றது தப்பு இல்லை வாரிசு அரசியல் தவிர்க்க முடியாதுங்க வாரிசு அரசியல் தவிர்க்கவே முடியாதுங்க முதல்ல இருபது முப்பது அறுபது இப்ப நூத்திக்கு நூறு பர்சன்ட் வாரிசு அரசியலுங்க வாரிசு இல்லாதவங்களுக்கு தான் வாரிசு இருக்காது இப்ப ஜெயலலிதாவுக்கு வாரிசு இல்ல அம்மையார் செல்வி ஜெயலலிதா வாரிசு இல்ல அதனாலதான் அந்த கட்சி அப்படி எப்படி இருக்குது ஆனா வாரிசு இருக்கிற என் புள்ள அந்த இடத்துக்கு வரணும்னு விரும்புவான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் என்ன அடுத்து என் பையன் ஊராட்சி மன்ற தலைவராக வரணும்னு விரும்புவான் ஒரு சேர்மன் எனக்கு அடுத்து என் பையன் அந்த இடத்துக்கு வரணும்னு விரும்புவாங்க எம்எல்ஏ பல தொகுதியில் எம்எல்ஏ அடுத்து அவங்க பிள்ளைங்களை ரெடி பண்ணிட்டாங்க எம்பி மாவட்ட செயலாளர் மந்திரி நான் இந்த நான் தமிழ்நாடு மட்டும் சொல்லிங்க இந்தியா முழுக்க சொல்றேன் ஒரு மந்திரி என்ன அடுத்து என் பிள்ள என் இடத்துக்கு வரணும் எம்பியா வரணும் எம்எல்ஏ வரணும் வேற யாராவது ஒரு கட்சிக்காரன் இல்லாத போட்டவன் உழைச்சவன் வரணும்ன்றதெல்லாம் கிடையாது என் இடத்துலயே ஆர்த்தியா புள்ள வந்துடணும் இது இது ஒரு யதார்த்தம் இதுல இந்த வாரிசு வரும்போது இதுல ஆரோக்கியமான வாரிசுகள் ஒரு சிலர் தான் அது இந்தியாவிலே முதல் யாருன்னு கேட்டா நமது மாண்புக்கு தமிழக முதல்வர் திராவிட இனத்தின் தலைவர் தமிழ் இனத்தின் தலைவர் அன்பு தலைவர் திராவிட மாடரசு நாயகன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழக முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் இப்போ எங்கள் இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் நாளைய முதல்வர் மாண்பு பகன் உதயநிதி ஸ்டாலின் இப்படி ஒரு சிலர் தான் இந்தியால கை நீட்டி காட்ட மீதி மீது எல்லாம் தருதலியா போயிடுச்சு அதுக்கு எக்ஸாம்பிள் யாருன்னு கேட்டா அன்புமணி மணி இதை நான் சொல்ல அவங்க அப்பா திரு டாக்டர் ஐயா ராமதாசே சொல்லிட்டார் அவருடைய அவர் பாருங்க நம்ம சொன்னது எல்லாமே சொல்றார் அவள மன உருக்க பேசினார் ஒன்னு சொன்னார் பஸ்ட் திரு டாக்டர் ராமதாஸ் அன்புமணி குறித்து பேசும்போது என்ன சொன்னார்னா தலைமைக்கான ஒரு மாண்போ ஒரு பண்போ அன்புமணி மணிட்டு கிடையாது அதாவது ஒரு தலைமை தாங்கிற ஒரு பண்போ ஒரு ஒரு மாண்பு அன்புமணி கிடையாது ஒரு கட்சிக்கு தகுதி கிடையாது அன்புமணி ஒரு இருக்கிறதுக்கே தகுதி அன்புமணிக்கு தலைமை தாங்குற தகுதி கிடையாது நேற்றைக்கு வெற்றி வெளிச்ச போட்டு கட்டறது டாக்டர் ஐயா ராமதாஸ் அடுத்து இன்னொன்று மாதிரி பேசுற ஒருத்தனை பார்க்கவே முடியாது அன்புமணி மாதிரி பேசுற ஒரு நபரை பார்க்க முடியாது அன்புமணி பேசுறது எல்லாமே பொய் தான் அது சொல்லிட்டாரா சொன்னார் என்னையே அடிக்கிறதுக்கு அடியாட்கள் அமைச்சர் அன்புமணி தைலாபுர தோட்டத்துக்கு என்ன அடிக்கிறதுக்கு நடத்தினாட்டுல என்ன அடிக்கிறதுக்கு அன்புமணி தைலாபுர தோட்டத்துக்கு ஆளு திரு நேற்றுக்கு ராமதாஸ் போலீஸ் பாதுகாப்பு கேட்டாங்க அரசு அவருக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கு திராவிட மாடல் அரசு ஆட்சியிலே தலைவர் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்த தமிழ்நாட்டில் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மீதோ அவர் குடும்பத்தினர் மீதோ சுண்டு கூட படாது அன்புமணியால் ஒரு ஒண்ணு புடவ முடியாது திரு டாக்டர் ராமதாஸ் குடும்பத்தை தளபதி காப்பாற்றுவார் திராவிட மாடல் அரசு போலீஸு காப்பாற்றும் அவர் சொன்னார் என்ன அடிக்கத்துக்கே ஆளன்றார் அன்புமணி இதை தாண்டி இன்னொன்று சொன்னார்கள் அது ரொம்ப மனசு கஷ்டம் பெத்த தாய் அவங்க அம்மாவை பாட்டில் எடுத்து அடிச்சாரு அவங்க அம்மாவை பாட்டில் அடிச்சாரு இது சொல்றது யாருன்னு கேட்டா அவங்க அப்பா திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவங்க அம்மாவை பாட்டில் அடிச்சாரு ஐயா ராமதாஸ் கரெக்டா சொல்ல போயிட்டாரு என்ன பாட்டில் தண்ணி பாட்டிலா இல்ல சரக்கு பாட்டிலான்னு சொல்லிட்டு அண்டு மணி போட்டு நேரம் போட்டுருக்கலாம் அது மன வேதனையில சொல்றாரு அத மன வேதனையில சொல்றாரு ரொம்ப மனவேதனை சொல்றாரு பாட்டில் அடிச்சான் எங்களை யாரையுமே மதிக்கிறது இல்ல நான் பெரிய தப்பு பண்ணேன் நேத்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒரு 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 வாக்கு மூலம் கொடுத்தார் ஒரு ஒரு வாக்கு மூலம் என்னன்னு நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் நான் பண்ண பெரிய தப்பு என்னன்னு கேட்டா முப்பத்தி அஞ்சு வயசுல அன்புமணியை நான் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக வந்து மிகப்பெரிய தப்பாய் என் குடும்பத்துல எல்லாரும் வேணான்னாங்க என் குடும்பத்துல எல்லாரும் வேணான்னாங்க அன்புமணியை அமைச்சர் ஆக்காதீங்க வேணா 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 தலித் தெழில் இன்னும் மூணு பேர் என் குடும்பத்தில் அன்புமணி தாய் உட்பட எல்லாரும் சொன்னாங்க அன்புமணி அமைச்சர் ஆக்காத வேணா ஆனா அன்றைய பாமக தலைவர் இன்றைய பாமகனுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜி கே மணி அவர்கள் தான் இல்ல அன்புமணி வரட்டும் படிச்ச ஒரு டாக்டர் அப்படின்னு என் குடும்பத்தில் இருக்கிற என் மனைவி உட்பட என்னுடைய உடன் என்னுடைய பிறந்தவர்கள் என் சகோதரி என்னுடைய மகள்கள் எல்லோருடத்திலும் சமரசம் செய்து மணிக்கு அன்புமணிக்கு சுகாதாரத்துறை ஆக்க வேண்டும் என்று வலியுறுத்தியவர் ஜி கே மணி அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக்குறது கூட முதல ராம்விலாஸ் பாஸ்வான் போற மாதிரி இருந்துச்சது நாங்க போய் ராம்விலாஸ் பாஸ்வான் உட்காந்து பேசி நைட் எல்லாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கூட ராமதாஸ் இருந்தால் அவர் கலைஞர் பேர் சொல்ல சரி இட்ஸ் ஓகே கன்வின்ஸ் பண்ணி அந்த பதவியை நான் வாங்கி கொடுத்தேன் ஆனா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அன்புமணிக்கு அந்த பதவி நான் வாங்கி கொடுத்தது பெரிய தப்பு அதாவது நான் அன்புமணியை அரசியலுக்கு கொண்டு வந்ததே தப்புன்னு சொல்லிட்டார் டாக்டர் ஏ ராமதாஸ் பேசிட்டே இருக்கும் போது நான் முக்கொந்தன் இளைஞரனை செயலர் என்னும் போது பேசினே இந்த மைக்கு தூக்கி டேபிள் மேல விசீர் வந்து என் மண்டையில் அடிச்ச மாதிரி இருந்துச்சு என் மண்டையில் அடிச்ச மாதிரி இருந்துச்சு என்ன மீறி பொதுக்குழு நடத்தினா கட்சி விட்டு நீக்கிடுவேன் அன்புமணிய சொல்றார் என்ன மீறி பொதுக்குழு நடத்தினா கட்சி விட்டு நீக்கிடுவேன் இன்னொரு ரொம்ப என்னன்னு கேட்டா நான் பல முறை பதிவு பண்ண செய்திங்க இது திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு பிஜேபி கூட்டணி போறதுக்கு விருப்பமே இல்லை ஆமா பிஜேபி கூட்டணி போறதுக்கு விருப்பம் இல்லை நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் அவர் ஏடிஎம்கி கூட போனதா விரும்பினார் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுனா அன்பு மீண்டும் அன்புமணி அன்பு மணி எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசினார் எடப்பாடி பழனிசாமி ஓகே சிவி வி விட்டு இப்போ என்ன இதுன்னு பேசிருக்கோம் தங்க எல்லாம் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டு ஏடிஎம் கிட்ட பேசி செட் ஆயிட்ட பிறகு திடீர்னு ஒரு நாள் இரவு அன்புமணியும் சௌமியாவும் அன்புமணியினுடைய மனைவி சௌமியா தான் சொன்னார் என் மருமகன் கூட சொல்ல அன்புமணி ஒரு காலை கெட்டியா புடிச்சுக்கினாரு கீழே உக்காந்து அன்புமணி ஒரு கால் கெட்டியா புடிச்சுக்கினாரு இந்த பக்கம் அன்புமணியோட மனைவி சௌமியா கீழே உக்காந்து எனக்கு ஆளு கெட்டியா புடிச்சுக்கணும் ரெண்டு பேரும் ஓன்னு தேம்பி தேம்பி அழுதாக என்ன என்னான்னு கேட்டாப்ப அன்புமணி சொன்னாரு அதிமுக கூட்டணி வேணாம் பிஜேபி கூட போலான்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன் நம்ம இப்பதான ஏடிஎம் கிட்ட பேசி செட் ஆயிட்டோம் எடப்பாடி கிட்ட நீ தான் சிவி சி சண்முகம் வந்து பேசிட்டு போயிட்டாரு இப்படி இருக்கும்போது திடீர்னு

இல்ல நான் மாட்டேன் அண்ணாதிம கூட போறேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு நீங்க கொல்லி போடுங்கன்னு சொல்லி அன்புமணி காலை புச்சின்னு கெட்டி அழுதாரு சௌங்க அன்புமணி தேம்பி தேம்பி அழுதாங்க இங்கதான் நான் ஒரே ஒரு கேள்வியே திரு அன்புமணி ராமதாஸ் மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ் கேக்குற அப்படி என்ன பிஜேபியோட கூட்டணி ஆகணும்னு சொல்லி சரி அது போய்க்கு பிரச்சனை இல்ல பிஜேபியோட கூட்டணி போனா எனக்கு நீங்க கொல்லி போடுங்கன்னா அப்ப நான் செத்துருவேன் நீங்க செத்துருவீங்களா இல்ல அவன் சாவடிச்சிருவான் வேணா பிஜேபிக்கார ஒண்ணும் புரியலையே பிஜேபியோட கூட்டணி போலன்னா பிஜேபி கூட்டணி வேணான்னா எனக்கு கொல்லி போட்டுடுங்கன்னு திரு அன்புமணி ராமதாஸ் சொல்றாருனா அப்போ இதுல தெரியுதா திருடனுக்கு தேல் கொட்டணும் தெரியுதா எப்படி எடப்பாடி பழனிசாமி திடீர்னு சட்டமன்றத்திலிருந்து யாருக்கும் சொல்லாம டெல்லிக்கு போய் சொந்த கட்சிக்காரங்களுக்கு சொல்லாம மூணு கார் மாறி மாறி போய் அமித்ஷா கால விழுந்து எஸ் சார் ஓகே சார் எஸ் பாஸ் ஓகே பாஸ் சரணடைஞ்சாரோ ஏற்கனவே சரண்டர் அன்புமணி எங்க அப்போ நான் பிஜேபி போட கூட்டணி போக மறுத்தா என்ன கொள்ளி போடுங்க அப்ப பிஜேபி கார என்ன மறட்டா நீ என்ன தப்பு பண்ண அதுதான் என்ன தப்புன்னு கேட்டா நேற்று சமூக வலைத்தளங்களிலே ஊடகத்திலே யூடியூப் சேனல்களே விவாத மேடைகளிலே அனைவரும் பேசிய செய்தி பதிவு செய்கிறேன் அன்புமணி சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது மருத்துவக் கல்லூரி ஒதுக்கியதிலே அவர் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்து மருத்துவக் கல்லூரி ஒதுக்கியதிலே முறைகேட்டு செய்ததால் சிபிஐ அவர் மீது வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கு பட்டேலா நீதிமன்றத்துல இருக்கிறது டெல்லியில இது எல்லோருக்கும் தெரியும் அன்புமணி மட்டும் பிஜேபி போட கூட்டணி இல்லன்னா தூக்கி உள்ள திகார் ஜெயில போட்டுருவாரு ஏன்னா இன்னைக்கு பிளாக் மெயின் பண்றது தானே பிஜேபி வேலையை அவன் கூட எல்லா கட்சியும் இன்னைக்கு கூட்டணி இந்தியாவில இருக்கான்னா அத்தனை பேர் ஏதோ தப்பு பண்ணிருக்கிறான் பிளாக் மீல் பண்றான் தப்பு பண்ணா கூட சும்மா விசாரணை கைன்னு ஒரு வருஷம் உள்ள வைப்பான் ஆனா செந்தில் பாலாஜி வச்ச மாதிரி ஆனா அன்புமணி தப்பு பண்ணது உண்மை சோ அன்புமணிக்கு ஜெயிலுக்கு போறதுக்கு விருப்பம் இல்ல என்னால ஜெயில போய் நான் கஷ்டப்பட முடியாது அப்படி ஜெயிலுக்கு போனா நான் சூசைட் பண்ணி செத்துடுறேன் குடும்பத்தோட ஜெயிலுக்கு என்னால போக முடியாது நான் செத்து போயிடுவேன் என்ன கொல்லி வச்சிரு என்ன கொல்லி வச்சுடுன்ற வார்த்தை பிஜேபி கூட கூட்டணி இல்லன்னா எனக்கு கொல்லி வச்சுடுன்ற வார்த்தை அன்பு மணி வாயில வருதுன்னா அப்ப ஜெயிலுக்கு போறதுக்கு பயந்து நான் செத்துருவேன்னு சொல்றியா இல்ல அவன் முடிச்சுடுவான் பிஜேபி கூட இது எப்படி எடுத்துக்கிறது இது ஏன்னா அன்புமணி சொன்னது டாக்டர் ஐயா ராமதாஸ் சொன்னது தான் நான் இங்க பேசுறேன் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னா எனக்கு கொல்லி வச்சிரு அப்போ நீ ஊழல் பண்ணிட்ட நீ திருடிட்ட நீ தப்பு பண்ணிட்ட அப்போ உன் அரஸ்ட் பண்ண போறான் அமலாக்கத்துறை அதுக்கு பயந்துக்குன்னு நான் பிஜேபி கூட போய் ஆகணும் அப்படி பிஜேபி கூட போனா என்ன தூக்கி உள்ள போட்டுருவான் என்னால போய் ஜெயில கஷ்டப்பட முடியாது என்னால ஜெயில கஷ்டப்பட முடியாது நான் ஈசியா ரோட்ல சொகுசு பங்களால தினம் காலையில டால்பின் மீன் குதிக்கிறது பாக்குறதுல இருந்து உல்லாச வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் எல்லாம் வண்ணி அறக்கட்டையில சொத்து கொள்ளையடிச்சு என்னால ஜெயிலுக்கு போக முடியாது என்னால ஜெயிலுக்கு போக முடியாது நான் செத்து போறவனை கொல்லி வச்சுடுன்னு அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் திருமதி சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களும் அன்புமணி ராமதாசும் திரு டாக்டர் ராமதாஸ் காலை கட்டியா கட்டி பிடிச்சுன்னு அழுதாங்களா வேற வழி இல்லாம நான் ஒத்துக்கினேன்னு திரு அன்புமணி ராமதாஸ் திரு டாக்டர் ராமதாஸ் திரு டாக்டர் ராமதாஸ் சொல்றார் வேற வழி இல்லாம நான் பிஜேபி ஊட்டி ஒத்துக்கணுங்க காலையில அஞ்சே கால் மணிக்கு எந்திரிச்சுக்கிறேன் எங்க வீட்டுல ஒரு இது வரைக்கும் கேட்காத ஒரு கோஷம் கேட்டுச்சு என்னன்னு கேட்டா பாரத் மாதா கி ஜெய் பாரத் மாதா கி ஜெய் பாரத் மாதா கி ஜெய் பாரத் மாதா கி ஜெய்னு ஒரு கோஷம் கேட்குதுங்க என்னடான்னு போய் பார்த்தா அண்ணாமலை உள்ளே வராரு அன்புமணி மணி கூட்டி கூப்பிட்டு வராரு அப்படியே பார்த்தா பிஜேபிக்காரெலாம் வந்துட்டாங்க பெரிய டைனிங் டேபிளில் சாப்பாடெல்லாம் செஞ்சு எல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க இது எதுவுமே எனக்கு தெரியாதுன்றார் என் வீட்டில் நடக்குது சாப்பாடு செய்கிறாங்க சாப்பாடு சாப்பிடுறாங்க அந்த ஆள் அண்ணாமலை வந்து உக்காராம் அந்த பலகா பையன் உங்கள் வாழ்க்கை வரலாறு ஒரு படம் எடுக்கணும்னு என்கிட்டே படம் போடுறான் என்கிட்டே நடிக்கிறான் கூட்டடி சேர்த்து கூட்டு போய் மேடையில் மோடி மேடி உக்கார்த்து எத்தனை பேர் நடுறோன்னு தள்ளிட்டோம் நாங்க அண்ணா திமுக கூட்டணி போயிருந்தா அடுத்து டாக்டர் ராமதாஸ் சொல்றார் நாங்க அண்ணா திமுக கூட்டணி போயிருந்தா நாங்க குறைஞ்சது ஒரு மூணு தொகுதி ஜெயிச்சிருப்போம் அவங்க ஒரு ஆறு ஏழு தொகுதி ஜெயிச்சிருப்பாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாலும் திமுக நாற்பது நாற்பதா ஜெயிச்சிருவது பப்பு வந்திருக்காது ஏதோ கொஞ்சம் ஓட்டு வேணா வாங்கிக்கலாம் ஆனா சரி ஐயா ராமதாஸ் சொல்றாரு அத்த அண்ணா திமுக கூட்டணி போயிருந்தா நாங்க ஒரு பாமக ஒரு மூணு ஜெயிச்சிருப்போம் அவங்க ஒரு ஆறு ஏழு ஜெயிச்சிருப்பாங்க எதுவும் இல்லாம நடுரோட்ல இருந்த கட்சியை விட்டுட்டான் எத்தனை வந்து கட்சியை நடுரோட்ல விட்டான் மரியாதை கூறிய காடு வெட்டி ஜே குரு மாவீரன் குரு இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு இருக்குமா ராம்தாஸ் சொல்றார் காடு வெட்டி ஜே குரு இருந்திரு காடு வெட்டி குரு இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா மாவீரன் குரு இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா ஆனால் இந்த அன்புமணி ராமதாஸ் காடு வெட்டி குருவ வன்னியர் சங்க தலைவர் காடு வெட்டி மாவீரன் குருவை அஞ்சு பைசாக்கு மதிக்கல நேற்றுக்கு தாங்க உண்மை சொல்றாரு காடு வெட்டி குரு காடு கட்டி குரு வன்னியர் வன்னியர் எங்க குரு எங்க குரு ஜெய குரு ஜெய குரு காடு வெட்டி குருன்னு சொல்றீங்கல்ல இளைஞர்கள் உங்க ஐயா என்ன சொன்னார் பாருங்க வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் காடுவெட்டி வெட்டி ஜெய குரு அவர்களே அஞ்சு பைசாக்கு மதிக்கல காடு வெட்டி குருவே அவரே அஞ்சு பைசாக்கு இந்த அன்பு மணி மதிக்கலன்னு நேற்று சொல்லிட்டார் அவங்க குடும்பம் தானே சொல்லுது மாவீரஞ்சே குருனுடைய குடும்பம் என்ன சொல்லுது அவங்க பையன் என்ன பேசுறா அப்படி அவங்க பொண்ணு என்ன பேசுறாங்க அவங்க பசங்க நல்ல தான் எனக்கு என்ன பேசுறாங்க எங்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அஞ்சு பிசா உதவி பண்ணல என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்ன ஒரு அண்டுமணி இதுக்கு எல்லா காரணமே அண்டுமணி தான் அப்படி அவங்க சொன்னது உண்மையாயிடுச்சா காடு ஜெய குருனுடைய மகனும் மகனும் சொன்னது உண்மையாயிடுச்சாங்க இப்போ அதை தான் நேற்றுக்கு திரு டாக்டர் ராமதாஸ் சொன்னார் சொல்லிட்டு கண்ணை தண்ணி விட்டு அழுகிறார் பெத்த தாய அடிக்க வந்துட்டான் பெத்த தாய பாட்டிலால் அடிச்சார் நம்ம இவரு வன்னியர் சங்க கூட்டமைப்பு தலைவர் சி என் ராமூர்த்தி தான் சொல்லுவார் எந்த பாட்டில் அன்பு மணி அடிச்சார் ஏன்னா அவர் தான் அதெல்லாம் கண்ணால பார்த்தார் நான் பார்க்கல பாட்டிலால் அடிச்சான் அன்புமணிக்கு தலைமை பண்பு கிடையாது இவ்வளவு நேற்று அவர் மனக்குமரில் பேசிட்டார் நான் சுருக்குமதான் சொல்லியிருக்கிறேன் தான் சொல்லியிருக்கிறேன் அப்ப எவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் அன்புமணி எவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் ஃப்ராடா இருப்பான் அப்போ பெத்த அப்பன் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை தாயை விட சிறந்த தெய்வம் இல்லை இது ரெண்டையும் கடைபிடிக்காதவன் இந்த உலகத்துல எவனா இருந்தாலும் உருப்பட மாட்டான் நீ நான் அன்புமணி கேக்குறேன் நீ என்ன எங்க தலைவர் தளபதி வயசு பதிமூணு வயசுல முனி திருத்தும் கடையில இளைஞர் திமுக பதிமூணு வயசு அரசியல் அப்பா நாயா எங்க தளபதி போட்டோம் இன்றைய இளைய தலைமுறையினுடைய தலைவர் நாளைய தமிழகம் மாண்டபுக அண்ணன் நாளைய முதல்வர் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினோட கம்பேர் பண்ணாலே அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய கால் செருப்பு தூசிக்க அன்புமணி வர மாட்டார் உங்க அப்பா கட்டி வச்ச வீட்டுல நீ வந்து உள்ள பாமக வளர்ச்சிக்கும் உனக்கும் எந்த சம்பந்தம் இல்ல நேற்று காத்தான் உங்க அப்பா அதை சொல்றாரு ராமதாஸ் சொன்னம்தான் அவர் ஏ அடிக்கிறதுக்கு ஆள் அனுப்பி பெத்த தாயே அடிக்கிற இதெல்லாம் வந்து நான் ஏதோ வந்து இதுல வந்து சந்தோஷப்படுறது குளிர் காயத்துக்கோ வயிறு ஜில்லு ஆயிடுச்சு அன்றதுனால இந்த பதிவு போடலைங்க நான் அக்மார் திமுக எந்த நடையிலையும் திமுக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் லைட்டா தானாடாட்டாலும் தன் சதை ஆடும்னு சொல்லுவாங்க நானும் அதே வன்னிய சமூகத்தில் பிறந்த காரணத்தால் சொல்கிறேன் வன்னிய சமூகத்தின் அப்பாவி இளைஞர்களே அன்புமணி நம்பி மோசம் போகாதீங்க அப்பாவே சொல்லிட்டார் புள்ளிக்கு கட்சி நடத்தத்துக்கு யோகிதியும் தகுதியும் கிடையாது தலைமை தாங்குற பண்பு கிடையாது அந்த மாண்பு கிடையாது அந்த வாய் தந்தா பச்சை போய் பேசுறான் நல்லவனே கிடையாது அப்பா அம்மாவை மதிக்காதவன் அப்புறம் எப்படி மக்களை மதிப்பானதை நேற்று பேசிட்டார் அன்புமணி நம்பி பின்னால நான் விமர்சனம் பண்ணல கட்சிக்கு அப்பாற்பட்ட அந்த வன்னீர்களெல்லாம் எனக்கே தெரியும் பாமகதான் கிடையாது நீ ஏன் போறான்னு அந்த வன்னியர் சங்க மாநாடு அது ஒன்றும் பாமக மாநாடு இல்லையா சரி போ அங்க அன்புமணி பேசின பேச்சு அந்த இளைஞர்களுக்கு மனசில் அந்த ஜாதி உணர்வை ஏத்தி சார் ஜாதி இருக்க வேண்டியதா சார் தப்பு இல்லை சார் நான் ஜாதி உணர்வு வரல சார் எப்படிப்பட்டவனுக்கும் அந்த ஜாதி உணர்வு இருக்கும் சார் கொஞ்சமாவது இருக்கும் சார் இருக்கும் யாரா இருந்தாலும் இருக்கும் யாரா இருந்தாலும் இருக்கும் நானும் திமுக காரன் தான் எனக்கு பெருமை நான் பாமக வன்னியர் சார் பாமக குறித்து பேசினால்தான் என்னுடைய சமுதாயத்தை படுத்திக்கிறேன் என்ன சொல்றது இருக்கும் ஆனா அந்த அந்த இளைஞர்களை கூப்பிட்டு அவனை ஜாதி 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 உனக்கு வெறி வரணும் உனக்கு வெறி வரணும் வெறி நம்ம ஜாதி நம்ம ஜாதின்னு அவன் அப்படியே அவன் ரத்தத்துல ஜாதி வெறி ஏத்தி அமைச்சுக்கிறேன் ஒருத்தனுக்கு நாட்டுப்பட்டு இருக்கலாம் நான் இந்தியன் ஐ ஃபீல் ப்ரௌட் டு சே தட் ஐ எம் இந்தியன் நான் ஒரு தமிழன் நான் தமிழன் என்று சொல்வதிலே எனக்கு பெருமை தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அது இருக்கலாம் ஆனா ஜாதி வெறி இருக்கலாம் ஆனா முழுக்க முழுக்க ஜாதி ஜாதி என்ன போது அப்ப இன்னொரு ஜாதிகாரோட போய் நம்ம சண்டை போட்டு அடிச்சு வெட்டி நம்ம குடும்ப நட் ரோட்டில் நின்று நம்ம ஜெயிலுக்கு போக வேண்டிதான் அன்புமணி மட்டும் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வன்னியர் சங்கத்தினுடைய சொத்தர் எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு அன்புமணியும் சகோதரி திருமதி அன்புமணி அன்பு சௌமியா அன்புமணியும் அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் பேரணும் இவங்க மட்டும் சந்தோஷமா இருப்பாங்க நம்ம வன்னியை அப்பா இளைஞர்களெல்லாம் நீ மாநாட்டில் கூப்பிட்டு அவங்களோட வெறி ஏற்றி வெறியனா அப்படி இப்படி வெறியில் அவன் வந்த உடனே ஊர்ல இன்னொரு ஜாதிகார பார்த்தா வெற்றா அது குறிப்பா மரியாதைக்குரிய பட்டியலிக்க சமுதாய மக்கள் தான் இவங்க சண்டைக்கு போறது அவங்க போல எல்லாம் ஒன்னாதாங்க எங்க எங்க ஊர் பக்கத்துல எல்லாம் எல்லாம் ஒன்னாதாங்க மாமாச்சா அண்ணன் தம்பியா எல்லாம் லவ் எல்லாம் கலந்து போச்சு அதை நான் வரையறுக்கிறேன் ஆனா இந்த ஆள் பார்த்த வேலை அவன் என்ன பண்ணுவான் ஊர்ல வந்து அவன் ஒரு படிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனிக்கு போலாம் ஒரு அட்வொகேட் ஆகலாம் ஒரு டாக்டர் ஆகலாம் இல்ல ஒரு பிசினஸ் பண்ணலாம் ஒரு கம்பெனிக்கு போனான் இல்ல பாரின பணம் பாப்பானா அந்த ட்ரீட் எடுத்து பனியனு போட்டுன்னு அன்புமணி படம் போட்டுன்னு இவங்க ரோட்ல உட்காந்துக்கின்னு மற்ற ஜாதிக்கார கூட சண்டை போட்டுன்னு அதாவது சின்னய்யா சொல்லிட்டு அடர் ஆவானேன் நம்படா வன்னியர்டா டேய் உன்னே அவன் அந்த அந்த பாட்டு டவலை போட்டுன்னு மீசை முடிக்கின்னு இந்த இந்த ஃபேஸ்புக்கில் பா ஒருத்தன் கத்தி வச்சேன்னு பேசுகிறான் ஒருத்தன் கத்தி வச்சு எந்த மாதிரி அப்போ வன்னிய சமூகத்தின் இளைஞரெல்லாம் எப்படி கெடுத்து வச்சுக்கிறான் பாருங்க அந்த அன்புமணி அந்த நல்லா இருக்கிறதுக்கு இன்னைக்கு அந்த ஆனா ராமதாஸ் அந்த உணர்வு ஒரு நேரத்து தப்பெல்லாம் பண்ணார் சத்திரி என்ன வீர வரணும் வீரம் எங்கடா போச்சு வீரம்னு அவர்லாம் சொன்னார் பாரு அதனுடைய விளைவு தான் அண்டுமணி இன்னைக்கு இந்த மாதிரி தப்பான அரசியல் பண்ணி இளைஞர்கள் இன்னைக்கு தப்பான கொண்டு போயிட்டோம் வந்தாலும் இன்னைக்கு அது டாக்டர் ஐயா ராமதாஸ் உணர்ற நான் சொல்லி நான் இப்ப நான் வச்ச சக்தி என்னால் காப்பாற்ற முடியலான்ட்டு இருந்தது என் குடும்பத்தை என்ன தவிர யாரும் அரசியல் வரமாட்டாங்கன்னு நான் சொன்னேன் ஆனா நான் தெரியாம அன்புமணியை கொண்டு வந்து நான் தப்பு பண்ணிட்டேன் ஆனா நான் எந்த பொறுப்புக்கு வரமாட்டேன்னு சொன்னா அதுல மட்டும் நான் கரெக்டா நிக்கிறேன்னு சொல்லிட்டார் அதனால அப்பாய்வு அன்னி இளைஞர்களுக்காக தான் இந்த பதிவு உன் லைஃப் நீ கெடுத்துக்காத தம்பி உன் லைஃப் நீ கெடுத்துக்காத நீ என்னை என்ன வேணாலும் திட்டு அன்பு நம்ம அன்புமணியை நம்பி போன உங்க குடும்பம் நான் நடுரோட்டில் நிற்கும் கல்யாணம் புது பசங்க இருக்கிறாங்க பாரு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு லட்சம் பசங்க உன் மனைவி என்ன நடுரோட்ல நிற்கும் குழந்தைங்க நடுரோட்ல நிற்கும் மது குடிக்காத மது குடிக்காதன்றதை மட்டும் ஒரு பேச்சு இல்லை அன்பு மணி என்ன சொல்றது அது ஒரு பேச்சு இல்லை மது குடிக்காத நீ பேசிட்டா நீ ஒன்னும் நல்லவா நினைக்காத அது ஒரு பிரச்சனை இல்லை ஆனா நீ ஜாதி வரி தூண்டி அவன் மனசுல புழுக்கு முழுக்க ஜாதி வரி தூண்டி வெற்றி இருப்பார் அது மது போத விட மோசமானது அந்த ஜாதி போதன்றது இதுவரைக்கும் ஜாதியை கையில் எடுத்தவன் யமனும் உருப்பட்டதாக வரலாறு கிடையாது ஜாதியின் ஜாதி அரசியல் பண்ணவன் எவனும் இது வரைக்கும் வளர்ந்ததாக வரலாறு கிடையாது ஆனா அந்த ஜாதி பேரை சொல்லி கட்சி வரைக்கும் உங்க அப்பா அப்படியே தள்ளினு வந்தார் அன்னைக்கு இருந்து நாலு பேர் மூணு பேர் ஜெயிச்சாங்க தொடர்ந்து வந்தார் ஜாதி வச்சு உங்க அப்பா நடந்த அரசியல் ஆனா அது உன்னால் நடத்த முடியாது அது அவரே சொல்லிட்டார் அதனால நான் என்ன சொல்றேன்னா அப்பா வன்னிய சமூக இளைஞர்களுக்கு சொல்றேன் இந்த ஆள் அன்புமணி நம்பி போனீங்கன்னு வச்சுங்க உங்க லைஃப் வேஸ்ட் சத்தியமா ஒரு போட மாட்டீங்க சமூக இளைஞர்கள் நல்லா இருக்கணும்ன்றதாக சொல்றேன் அவர் ராமதாஸ் தலைமையில அவர்கிட்ட பாமக இருக்கும் போது அதுக்காக வேற அன்புமணி நல்லா பண்ணுவாரு என் புள்ள வரட்டும்னு அவர் நினைச்சது தப்பு இல்ல ஆனா அது தப்பு அவர் இன்னைக்கு இப்போ இப்ப ஜஸ்ட் இப்ப பார்த்தேன் தைலாபுரம் தோட்டத்து வெளியோ மரியாதைக்குரிய பாமகவின் கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி கே மணி பேட்டி கொடுக்கிறார் மனசு கஷ்டமா இருக்குது மனசு வலிக்குது நான் என்ன பண்ணட்டும் கண்ணில் தண்ணி விடுறாங்க ஜிகே மணி அவங்க எல்லாம் கட்சி வளர்த்தவங்க அந்த ஜிகே மணி அஞ்சு பைசா மதிக்கிறது இல்லை அன்பு ஒரு டாக்டர் ஐயா ராமதாஸ் கூட ராஜ விசுவாசி ஆனா கேட்டா ஜி மணி அந்த ஜி மணி எல்லாம் கில்லு கிரியா நினைக்கிறது அகங்காரம் இவ்வளவு பிரச்சனை காரணம் என்ன தெரியுமா எவ்வளவு பிரச்சனை அப்ப போடல சண்டைக்கு இந்த கட்சி நடுரோட்டு வந்ததுக்கு முதல் காரணம் யார் தெரியுமா ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே சொல்லுவாங்க தெரியல உங்களுக்கெல்லாம் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணால மரியாதைக்குரிய சகோதரி திருமதி சௌமியா அன்புமணி அந்த புண்ணியவதி தான் இவ்வளவுக்கும் ஒரு காரணமே டாக்டர் ராம்தாசே சொல்வாராம் பஜாரி பஜாரி அவர் ஐயாவே சொல்லுவாராம் அவங்க அன்புமணி அவங்க அம்மா சொல்லுவாங்களாம் பஜாரி பஜாரி அந்த அம்மா தான் இவ்வளவு காரணம் இதை தாண்டி இன்னொன்னு பிஜேபி உங்க சோழிய முடிச்சுட்டான் உன்னை தூக்கி ஜெயில போட்டுறாங்க பயப்பட அன்பு மணி ஜெயில போட்டா போடுறான் ஓ என்ன ஆகுது இப்போ எவன் ஜெயிலுக்கு போவாது ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் இந்த நாட்டுல தலைவனா தான் ஜெயலலிதா ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா அந்த அம்மா உடனே முதலமைச்சரானாங்களே முதலமைச்சர் இருக்கும்போது ஜெயிலுக்கு போனாங்க ஊழல் பண்ணிட்டு ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாங்க அந்த அம்மா நல்ல எம்எல்ஏ நிக்க முடியல பிரச்சாரம் பண்ணாங்க எம்எல்ஏவே நிக்கல ஜெயலலிதா நிக்க முடியாது தண்டனை வாங்கிட்டாங்க பயில இருக்கிறாங்க ஆனா ஜெயலலிதா தான் ஆட்சிக்கு வருது ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போய் தண்டனை வாங்கி மக்கள் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கல அந்த மாதிரி அன்பு மணி போ என்ன போ பொய் வழக்கு என்ன பழிதா வச்சு உள்ள போட்டான் போடு நம்ம சமுதாய மக்கள் அதை நம்புவாங்க இளைஞர்கள் நம்புவாங்க நீங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை அது உனக்கு பிளஸ் தான் நீ ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போனாலும் பிளஸ் தான் அரசியல் லட்டு சாப்பிடணும் இன்னொன்னு சொல்லுவாங்க அது சமூக வலைத்தளம் சொன்னா செய்யிருக்காது அதுவும் சாப்பிடணும் எல்லாம் பார்க்கணும் நல்லது கெட்டது எல்லாம் பார்க்கணும் சொகுசா வாழ்வான்டா என்ன ஜெயிலுக்கு போக முடியாது நான் ஜெயிலுக்கு போனா செத்து போடுவேன் நான் தூக்கோன் சித்திரம் விஷம் சாப்பிட்டு சித்திரம் என்ன கொல்லி வச்சுட்டு போயிடும் அப்ப சொல்றியே நான் வன்னியர் வன்னியர் வன்னியர்னா என்ன அந்த எல்லாம் மன்னர் படையில வந்து அந்த சைனிகர்கள் சேனாதிபதிகள் அந்த வீரர்கள் போருக்கு போற வீரர்கள் வன்னியர்கள் தான் அவன் தான் முன்னால போவான் மற்ற சமுதாயத்தை விட வெட்டி தலை எடுப்பான் எதிரிகிறது அவன் தான் அதனாலதான் வீர வன்னியர் அண்ணுவான் நீ வீர வன்னியருக்கு நான் தலைவன் இல்ல அப்புறம் ஏமா நடுவரை ஜெயிலுக்கு போயிடுன்னு நான் செத்து போடுவேன் நீ கோலையா அப்ப நீ கோழை மணியா ஏன் நான் என்ன கொல்லி போட்டுறேன் எங்களை பார்த்து சொல்றேன் இல்ல வன்னிய சமூக இளைஞர்களுக்கு எல்லாம் வெறி வெறி வரணும் வெறி ஓ அடி குத்து கொலைப்பண்ணு இன்னொரு ஜாதி காரணம் குத்து கொலைப்பண்ணு நீ உள்ள போ நானு என் பொண்டாட்டி என் பொண்ணுங்களோ நாங்க நல்லா இருக்கிறோம் அந்த வெயி அந்த வீர பேசறல அந்த வீரம் எங்க போச்சு ஏன் நீ பயப்படுற ஏன் கோல மாதிரி நான் என்ன கொல்லி வச்சுருங்க அப்பா கிட்ட சொல்றேன் சோ இதா அப்பா வன்னிய சமூக இளைஞர்கள் இதை யோசிக்கணும் நீங்க என்ன திட்டாலும் பரவாயில்ல அன்பு பின்னாடி அன்பு மணி பின்னால போறது உங்க லைஃப் வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க இந்த பதிவில் கடைசியாக ஒரு செய்தி பதிவு செய்கிறேன் உங்களுக்கு அரசியலுக்கு வரணும் வன்னே சமூகத்தின் இளைஞர்களுக்கு அரசியலுக்கு வரணும்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கு வாங்க ஒரு நல்ல தலைவன் இந்த இந்தியாவில் இன்றைக்கு இளம் தலைவன் உருவாகி இருக்கிறார் தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும் பொதுவாளில் தூசிப்படாத ஒரு தலைவன் கரைப்படாத கரங்கத்திற்கு சொந்தக்கார ஒரு தலைவன் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இளம் தலைவன் ஒரு இளம் தேச தலைவன் அன்பகத்தின் மன்னன் அரிவாரியத்தின் இளவரசன் திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை திராவிட இயக்கத்தின் குலக் குழந்தை திராவிட இனத்தின் தளபதி இன்றைய துணை முதல்வர் நாளைய முதல்வர் இளைஞரணி செயலாளர் திமுக இளைஞரணி செயலாளர் இளைய தளபதி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் வாருங்கள் வன்னிய சமூகத்தின் இளைஞர்களே அன்புமணியை தூக்கி எறியுங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னால் வாருங்கள் உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது வணக்கம் குடியாத்த குமார்